மாவட்ட செயலாளர் அவருடைய கையொப்பம் வேண்டும். அதற்கு முன்னதாக அவரும் அதிலே அவருக்கும் ஒரு படிவம் இருக்கிறது. அந்த படிவத்தில் அவர் முதல் அங்கீகரிக்கப்பட வேண்டும். தலைமை கழகத்திலிருந்து அவர்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவரும் அதை பூர்த்தி செய்து தேர்தல் அதிகாரியிடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் பட்சத்தில் அவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். ஏனென்றால் நமக்கு இன்றைக்கு 3 தொகுதிகள் இருக்கின்றன. ஏறத்தாழ ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் 300 பூத்து அதற்கு ஒட்டி இருக்கும். 900 பூத்துக்கிட்ட நம்ம பணி செய்யணுங்கள 900 பேர் நமக்கு தேவை. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒருத்தர் வேணும். அதில் வந்து 900 பேர், ஒரு பூத்துக்கு ஒரு ஆளுன்னா ஒரு மூணு தொகுதிக்குங்கள 900 பேர். அந்த 900 பேர் மாவட்ட செயலாளரோட கையெழுத்தோட தான் அவங்களோட விண்ணப்பம் வந்து தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படும். கலெக்டர் அலுவலகத்தில் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நபர், தனி நபர், முகவர் அவர் தான். அவருக்கு வந்து எல்லா அதிகாரமும் உண்டு. அந்த முகவர் தான் உங்களுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் அந்த முகவருக்கு தான் தகவல் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த பூத் அங்கே 2 பூத் இருக்கு ஒரு ஊராட்சியில் அப்படின்னா, ஒரு வார்டில் ஒரு 3 பூத் இருக்குன்னா அந்த 3 பூத்து நிர்வாகிகளும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் நம்ம நிர்வாகிகள். அந்த அங்கீகாரம் என்ன, அவங்களே நமக்கு தகவல் கொடுத்துட்டு தான் வருவாங்க. அந்த நம்ம கிராமப்புறங்களுக்கு வருவாங்க, இல்லை வார்டுக்கு வருவாங்க, இலக்கியங்களுக்கு வருவாங்க. அது மாதிரி வரையில இந்த அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களுக்கு நம்ம கட்சி சம்பந்தமாக தகவல்கள் கொடுக்கப்பட்டுச்சுன்னா நம்ம நிர்வாகிகளுக்கு நம்ம தகவல் கொடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. நம்ம நிர்வாகிகளுக்கு அந்த தகவலை கொடுத்து அவர்களெல்லாம் இந்த மாதிரி வரப்போறாங்க, நம்ம இப்படி இப்படிலாம் பண்ணிக்கோங்க, வாக்காளர்கள் புதுசாக சேர்க்குறவங்க யாராவது நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து பூர்த்தி செஞ்சு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள அலாட் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நேரங்களில் கூட இவங்களுக்கு தான் முக்கிய பணி இருக்குது. இந்த ஏற்கனவே இந்த பூத் முகவராக இருந்தவங்க உள்ள வரைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி போகலாம். அதே போல் கூட்டணி பேசல எல்லா விஷயத்துக்கும் இதுதான். இன்றைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாமே வந்து இன்றைக்கு கணினிமயமாக இருக்குது. தேமுதிகவோட நிலைப்பாட்டை வந்து யாரும் சும்மா யாருமே நம்மளை விமர்சனம் பண்ணல. யூடியூபர்லாம் விமர்சனம் பண்றான்ல, ஏன் பண்றான்? ஏன்னா நம்ம ஆன்லைன்ல இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல போய் பார்த்தோம்னா தேமுதிக அப்படின்னு போட்டு பூத் முகவர்கள்னு அடிச்சாலே நம்ம எத்தனை பேர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கோன்றது வந்துடும். ஆனால் இதுவரையிலும் விழுப்புரம் மாவட்டத்தில் 4 தொகுதி மட்டும்தான் பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை கொடுத்து ரசீது வாங்கியிருக்காங்க. 300 பூத்துக்கு நம்ம மாவட்ட செயலாளர் கொண்டு போய் கொடுத்தாருன்னா நீங்க எல்லாம் மாவட்ட செயலாளர் கொடுக்கணும். அதை வாங்கிட்டு போய் அவர் ரசீது போட்டு வாங்கிட்டு வந்தாதான் இன்றைக்கு நம்ம 234 தொகுதி தமிழ்நாடு போகிறோம். நமக்கு வந்து உட்கட்சியில் வந்து 84 மாவட்டமாக பிரிச்சிருக்கு. இந்த 84 மாவட்டமாக பிரிச்சிருக்கிறதுல அதில் ஒவ்வொருத்தருக்கும் 2-3 தொகுதி பிரிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் 234 தொகுதிங்கிறது தமிழகம் முழுவதும் இருக்கு. இந்த 234 தொகுதியில நம்ம எத்தனை தொகுதிகள் நம்ம முகவரை போட்டிருக்கோம் இல்லைங்கிறது திமுக பார்த்துக்கிட்டு இருக்கான், அதிமுக பார்த்துக்கிட்டு இருக்கான், உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கான் ஆன்லைன்ல. அப்போ தேமுதிகவோட செயல்பாடுகள், நிர்வாகிகளோட பணி எல்லாமே.